துளசி மகாலட்சுமி வாசம் செய்வாங்களாமே, எனக்கு அது தெரியாதுப்பா. ஆனால் என் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சாலும் இல்லை டெய்லி ஒரு 6 லீஃப் வந்து நான் ரெகுலராக சாப்பிட்டுருக்கேன். ஆஸ்துமா, சளி, இருமல் அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ரெகுலராக நம்ம 6 லீஃப், அதாவது நம்ம தாத்தாக்கு இருக்குது, பாட்டிக்கு இருக்குது, ஆஸ்துமா இருந்தது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா நாம் வந்து ரெகுலராக ஒரு 6 லீஃப் நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சளி தொந்தரவு முழுசாக இருக்கிறதில்ல. ஏன்னா எங்கள் மாமியாருக்கு சளி ஆஸ்துமா இருந்தது, என் குழந்தைங்களுக்கு அது பாதிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெகுலராக என் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதாவது டீ காஃபி அந்த மாதிரி குடிக்க மாட்டாங்க. ரெகுலராக துளசி எடுத்துக்கோங்கனாலும் எடுத்துக்க மாட்டாங்க. நாம் உணவில் எப்படி கொடுக்கணும்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? நாம் அந்த மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால என் குழந்தைங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது. ஆஸ்துமா இருக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு இயற்கையின் அறிவு கொடை மருந்து.